ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சின்ன வெங்காயம் காரக்குழம்பும் கேரட் பொரியலும் தான் பண்ண போகிறோம். இது ரெண்டையும் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முதலாவதாக சின்ன வெங்காயம் காரக்குழம்பு தான் பண்ண போகிறோம். குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் ஜீரகம் எல்லாம் சேர்த்து வறுத்து விட்டுடலாம். இப்போ எல்லாம் நல்லா வறுபட்டுட்டு இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி பவுடர் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், மூணு வரமிளகா, ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு இருபத்தஞ்சி போல் சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இது கூட ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்து வதக்கி விட்டுடலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கிடலாம். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள், ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு புளிக்கரைசல் சேர்த்துடலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட அரைச்சி வச்ச பொடியை சேர்த்துடலாம். பொடி சேர்த்து கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம்.
இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து கலந்து விட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வேக வச்சு இறக்கிடலாம். இப்போ ஒரு ஒரு நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான சின்ன வெங்காயம் காரக்குழம்பு ரெடி. இந்த குழம்பு கொஞ்சமாக சாதத்தில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக கேரட் பொரியல் தான் பண்ண போகிறோம். பொரியல் பண்ணுறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்தலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ரெண்டு வரமிளகா கிள்ளி சேர்த்துடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். பருப்பு நல்லா வறுபட்டதும் இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வெங்காயத்தை வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பை நல்லா கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். இப்போ பாசிப்பருப்பை சேர்த்துடலாம். பாசிப்பருப்பு சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட மூணு கேரட்டை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ கேரட் சேர்த்துடலாம். கேரட் சேர்த்து கலந்து விட்டுடலாம். பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு கேரட்டையும் பாசிப்பருப்பையும் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துடலாம். இப்போ இது கூட மூணு பச்சை மிளகா, கொஞ்சமாக ஜீரகம் எல்லாம் சேர்த்து தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷமாக கேரட்டும் பாசிப்பருப்பும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட அரைச்சி வச்ச தேங்காய் சேர்த்துடலாம். தேங்காய் சேர்த்து கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்டான கேரட் பொரியல் ரெடி. இந்த பொரியலை சாம்பார், ரசம், காரக்குழம்போட சைடிஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.